அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளில் 2025 2026 இயல் 3 எண்கள் 2 பாடத்திற்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன, எண்களுக்கு மணிகளை வரைந்து கூட்டுக. அப்போ 54னா 10ல் 5 மணிகளும், சரிங்களா, 1ல் 4 மணிகளும் வரையணும். 5க்கு 10ல் 5 மணிகள், 1ல் 4. அதே மாதிரி 2க்கு 10ல் 2 மணிகள், 1ல் 2 மணிகள். இப்போ 4 2 6 மணிகள் வரையணும். இங்கே 5 2 7 மணிகள் வரையணும். இங்கே 4 2 6, 5 2 7 இங்கே போடணும். அதே மாதிரி 10ல் 6னா 6 போடணும், 1ல் 1 போடணும், ஒன்றுகளில் 10ல் வந்து 2 போடணும், ஒன்றுகள் 7 போடணும். இதைத்தான் மொத்தம் கூட்டி என்ன எழுதணும், இங்கே கூட்டி எழுதணும், அதை இங்கே எடுத்து எழுத வேண்டும். அடுத்து வந்து நேரடியாக கூட்டுக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நேரடியாக கூட்டினா 8 5 13, 6 2 8, 8 1 9, மீதி 1 வந்துச்சு இல்லைங்களா? அது 9 3 12, மிச்சம் 1 வரும். 7 1 8, 8 1 9, 8 2 10 போக மிச்சம் 1 வரும். 5 2 7, 7 1 8, 7 5 12 போக மீதி 1 வரும். 4 3 7, 7 3 8. அதே போல தான் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா மணிகளை எழுதி வரைந்து எழுதணும். எப்போ இங்கே நூறுகள்ங்கிற இடத்துல 2 வரையணும், 10க்கு 4 வரையணும், 1க்கு 3 நீங்களே வரைந்து விடுங்கள். அடுத்து வந்து இங்கே 1 வரையணும், இங்கே வந்து 1 வரைய வேண்டும், இங்கே வந்து 2, இங்கே 5. அப்போ இதை கூட்டி போடணும். இது மொத்தம் எத்தனை மணிகள் வரும்னு பார்த்தீங்கன்னா 368ன்னு வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 3 1 2 மணி வரையணும், 1 7 4 வரையணும், கூட்டி கூட்டி எழுதணும். சரிங்களா? அப்போ 4 8 6 வரும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நூறுகள் பத்துகள் ஒன்றுகள் போட்டிருக்காங்க. நம்ம கூட்டி எழுதணும் வரிசையாக. 5 2 7, சாரி 7 5 12, மிச்சம் 1, 1 2 9 11, மிச்சம் 1, 1 1 2 2 1 3. சரிங்களா? 8 4 12, மிச்சம் 1. அப்போது 3 1 4, 4 7 11, மிச்சம் 1. அப்போ 4. அதே மாதிரி தான் மிச்சம் வந்தால் மேலே எழுதிக்கணும். இதை அப்படியே ஒன்றாக கூட்டி போட வேண்டும். அதே மாதிரி இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான கூட்டல் கணக்கு தான். நீங்கள் என்ன பண்ணலாம், கூட்டி போடலாம், அழகாக கூட்டி போடலாம். அடுத்து கூட்டுக. இந்த ரெண்டை எழுதி எழுதி கூட்டணும். எதை எழுதி கூட்டினாலும் என்ன தான் வருது, 700 தான் விடை வருகிறது. சரிங்களா? 700 வர மாதிரி தான் விடை வந்து இருக்குது. அதற்கடுத்தாக பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு வகை கணக்குகள் கொடுத்துருக்குறாங்க. முதல் கணக்கு பார்த்தீங்கன்னா கொய்யா 46 கொய்யா மரங்கள் இருக்கின்றன. கொய்யா மரங்களின் எண்ணிக்கை 46. தோப்பில் உள்ள மாதுளை மரங்களின் எண்ணிக்கை 27. மொத்த மரங்களின் எண்ணிக்கையை கூட்டி போடணும். 7 6 13, மிச்சம் 1. சரிங்களா? 1 4 5, 5 2 7. அதே மாதிரி தான் இங்கே கேள்வியை படிக்கிறோம், ஆண்களின் எண்ணிக்கை எழுதுகிறோம், பெண்களின் எண்ணிக்கை எழுதுகிறோம். இரண்டு என்ன பண்ணுறோம், நம்ம கூட்டி போடுறோம். சரிங்களா? கூட்டி போட்டோம்னா 53 வருகிறது.
அதற்கடுத்தாக அதே மாதிரியே தான் கூட்டல் கணக்கு தான். தட்டுகளின் எண்ணிக்கை 153, குடங்களின் எண்ணிக்கை 118, மொத்த பாத்திரங்களின் எண்ணிக்கை ரெண்டையும் கூட்டிங்கன்னா ஒரு 271 வருகிறது. அதுக்கப்புறம் இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா, மதுரையிலிருந்து புறப்பட்ட ரயில் 329 பயணிகள் இருந்தனர். அதே ரயிலில் திருச்சியில் 134 பயணிகள் இருந்தனர். முதல்ல ரயில் புறப்பட்ட போது இருந்த பயணிகள் எண்ணிக்கை 329, அப்புறம் திருச்சியில் ஏறினவங்க 134, மொத்த பயணிகள் என்ன ஒன்று ரெண்டையும் கூட்டி போடணும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திர கடையில் 425 தட்டுகளும் 219 குடங்களும் உள்ளன. அப்போ தட்டுகளின் எண்ணிக்கை, குடங்களின் எண்ணிக்கை, அப்போ மொத்த எண்ணிக்கை அல்லது மொத்த பாத்திரங்களின் எண்ணிக்கை அப்படின்னா எழுதிக்கலாம். அப்போ 5 9 14, மிச்சம் 1 4 வரும், அடுத்த 4 2 6 வரும். இப்போ அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து மும்பைக்கு புறப்பட்ட கப்பலில் 600 முதலில் இருந்த பயணிகளின் எண்ணிக்கை வந்து 626. அப்போ கோவாவில் ஏறிய பயணிகளின் எண்ணிக்கை வந்து 245. இப்போ மொத்த பயணிகளின் எண்ணிக்கை ரெண்டை கூட்டி போட்டோம்னாவே மிக எளிதான கூட்டல் தான், கூட்டி போட்டலாம். அடுத்ததான் ஒரு படம் கொடுத்துட்டு அதிலிருந்து கதை கணக்கை உருவாக்கி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களே சில முதல் இரண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. பலூன்களின் எண்ணிக்கை, பரிசு பெட்டிகளின் எண்ணிக்கை, தட்டுகளின் எண்ணிக்கை, தேநீர் குவளையின் எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிறுவர்களின் எண்ணிக்கை, சிறுமிகளின் எண்ணிக்கை, அந்த மாதிரி நம்மளாவே உருவாக்கி கூட்டி கணக்கு கூட்டி போடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பெரியவர்களின் எண்ணிக்கை, சிறியவர்களின் எண்ணிக்கை, அந்த மாதிரி நம்ம கூட்டி அல்லது கழிச்சு போகிற மாதிரி கணக்குகள் உருவாக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக கதை கணக்கை உருவாக்கி எழுதுக கொடுத்துருக்காங்க. ராஜா தனது முதல் தேர்வில் 448 மதிப்பெண்களும் இரண்டாவது தேர்வில் 471 மதிப்பெண்கள் பெற்றால் மொத்த மதிப்பெண்கள் எத்தனைன்னு சொல்லி கேட்டு அதற்குண்டான பதிலை கீழே வந்து அந்த கட்டத்தில் எழுதி கூட்டி போடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கதை கணக்கை உருவாக்கி விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கை உருவாக்கணும். எப்படி? 2016இல் எடுத்த ஓட்டங்கள், 2017இல் எடுத்த ஓட்டங்கள், 2018இல் எடுத்த ஓட்டங்கள் எழுதி அந்த எண்ணிக்கை எழுதிடணும். சரிங்களா? மொத்த ஓட்டங்கள் 845. இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? 2016, 2017 மற்றும் 2018இல் எடுத்த மொத்த ஓட்டங்களின் எண்ணிக்கை அப்படின்னு இந்த கணக்கில் எழுதலாம். என்ன எழுதணும்? 2016, 2017, 2018 ஆகிய ஆண்டுகளில் எடுத்த மொத்த ஓட்டங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி இங்கே வேணால் கணக்கை எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக கழித்தல் கணக்கு தான். கழித்தல் கணக்கு 5இல் 3 போனால் 2, 4இல் 2 போனால் 2, 2இல் 1 போனால் 1, 7இல் 4 போனால் 3. இது எதுவுமே வந்து கடன் வாங்கி கழிக்க வேண்டியதே இல்லை. ஆனால் அடுத்த ரோ பாருங்கள், எல்லாம் கடன் வாங்கணும். 2இல் 7 போகாது. இங்கே 1 கடன் வாங்கினா 12 வந்துடும். இங்கே 8ஆக மாறிடும். சரிங்களா? 1 கொடுத்துட்டோம்ல, இங்கே 8. இப்போ 12இல் 7 போச்சுன்னா 5, இங்கே 8இல் 5 போச்சுன்னா 3. அதே மாதிரி இங்கே 5இல் 7 போகாது, ஏன்னா 7 பெருசு. இங்கேருந்து 1 கடன் வாங்கினீங்கன்னா 15 ஆயிரும். இது வந்து 6ஆக மாறிடும். இப்போ 15இல் 7 போச்சுன்னா 8, 6இல் 4 போச்சுன்னா 2. அதே மாதிரி ஒவ்வொரு கணக்கு என்ன பண்ணணும், மேலேருந்து பக்கத்து டிஜிட்டில் 10லிங்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடி இருக்கிற டிஜிட்டில் நம்ம தேவைப்பட்டதை வாங்கி கடன் வாங்கி அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், கழித்தல் கணக்கு போட்டுக்கலாம்.
அதே போல் தான் இந்த கணக்கு 3ல் 6 போகாது, இங்கேருந்து 1 கடன் வாங்குறோம் 13. இப்போ இங்கே 4 மாறிடும், ஏன்னா 1 கொடுத்தோம் இல்லைங்களா. 13ல் 6 போச்சுன்னா 7 வரும், 4ல் 8 போகாது, அதனால் இங்கேருந்து திருப்பி 1 வாங்குகிறோம். 14ல் 8 போச்சுன்னா 6, இங்கே என்னவா மாறிடும்? 0வாக மாறிடும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கணக்கையும் கழிச்சு கழிச்சு எழுதணும். இப்போ இந்த கணக்கு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0வில் 5 போகாது, இங்கே கடன் வாங்க முடியுது, இங்கேருந்து தான் வாங்கணும். இங்கேருந்து வாங்கினா இங்கே என்ன வந்துடும்? 10ன்னு வந்துடும். சரிங்களா? அப்போ மறுபடியும் இங்கேருந்து இங்கே கொடுக்கணும். அப்போ அந்த 10ல் 1 கொடுத்துட்டோம்னா இங்கே 9 வந்துடும், இங்கே என்ன வந்துடும்? 10 வந்துடும். 10ல் 5 போச்சுன்னா 5, 9ல் 7 போச்சுன்னா 2, 4ல் 2 போனால் 2. அதே மாதிரியே தான் மேலே ஒரு 3 கழித்தல் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு பாருங்கள், சிம்பிளாக 1ல் 8 போகாது, இங்கேருந்து 1 கடன் வாங்கினீங்கன்னா 11, 11ல் 8 போச்சுன்னா 3 வரும். இங்கே 1 கொடுத்தோம் இல்லைங்களா, அப்போ 1 தான் இருக்கும். 1 அப்படியே போட்டுக்கணும், இந்த 3 அப்படியே இங்கே போட்டுக்கணும். அதற்கடுத்த கணக்கு பாருங்கள், அதே மாதிரி 3 கணக்கு கழித்தல் கணக்குகள் தான். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 0ல் 6 போகாது, இங்கேருந்து 1 கொடுத்துருவோம். அப்போ 10, இங்கே 3 ஆயிரும். 10ல் 6 போனால் 4, 3ல் 0 போனால் 3 தான், 5ல் 2 போனால் 3. அதே மாதிரி தான் இந்த கணக்கு மூணையும் போடணும். அதே மாதிரி வகை கணக்குகள், கதை கணக்குகள்னு சொல்லலாம். அவங்களே கணக்கு கொடுத்தாங்க, அவங்களே கதையும் கொடுத்தாங்க, கணக்கு வகையும் கொடுத்தாங்க. கடையில் இருந்த பழங்களின் எண்ணிக்கை எத்தனை? 91. விற்ற பழங்களின் எண்ணிக்கை எத்தனை? 35. இப்போ ரெண்டே கழிக்கணும். 1ல் 5 போகாது, இங்கேருந்து இங்கே 1 கடன் வாங்கினீங்கன்னா 11 ஆயிரும். 11ல் 5 போனால் 6, இங்கே 1 கொடுத்துட்டோம் இல்லைங்களா, 8 தான் இருக்கும். இப்போ 8ல் 3 போச்சுன்னா 5ன்னு வரும். அடுத்த வகை கணக்குன்னு பார்த்தீங்களா, அவங்களும் அதை கொடுத்தாங்க. தொடர்வண்டி பெட்டியில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கையை கொடுத்தாங்க 72. புதிதாக மாற்றப்பட்ட இருக்கைகள் வந்து 48. மாற்றப்படாத இருக்கைகள் எத்தனை கேட்குறாங்க, ரெண்டு கழிக்கணும். அப்புறம் 2ல் 8 போகாது, இங்கேருந்து 1 வாங்கினீங்கன்னா 12, 12ல் 8 போச்சுன்னா 4. சரிங்களா? அப்போ இங்கே என்ன இருக்கும்? இங்கே 6 இருக்கும். இங்கே 6ல் 4 போச்சுன்னா என்ன வரும்? 2 வரும். அப்போ மாற்றப்படாத இருக்கைகளின் எண்ணிக்கை என்ன வரும்? 24. அடுத்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீரரும் இன்னும் 100 ஓட்டங்கள் எடுக்க இன்னும் எத்தனை ஓட்டங்கள் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றையும் இப்போ 100லேருந்து கழிச்சு கழிச்சு போகணும். 100ல் 86 வச்சுன்னா 14. அன்பு வந்து 100ல் 83 வச்சுன்னா என்ன? 17. மணி 100ல் 76 போச்சுன்னா எத்தனை? அதே மாதிரி ஒவ்வொரு வீரரையும் 100லேருந்து இந்த எண்களை கழித்து இங்கே வந்து அதற்குண்டான விடைகளை எழுத வேண்டும். சரிங்களா? ரைட். அதற்கு அடுத்தபடியாக ஒரு கதை கணக்கு, 2 கதை கணக்குகள் கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு, ஒரு தொழிற்சாலையில் 950 மகிழுந்துகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதில் 412 மகிழுந்துகள் நீல நிறம் அப்படின்னா சிவப்பு நிறம் எத்தனை? மொத்தம் 412, மொத்த மகிழுந்து 412. இதில் வந்து மொத்த மகிழுந்து 950, இதில் ப்ளூ கலர் நீல நிற மகிழுந்துகளின் எண்ணிக்கை வந்து 412. அப்போது சிவப்பு நிற மகிழுந்துகளின் எண்ணிக்கைனா இதை ரெண்டு என்ன பண்ணணும், நம்ம கழிக்கணும். இங்கே 10ல் 2 போகாது, சாரி 0ல் 2 போகாது. அப்போ இங்கேருந்து உடனே 10, 10 2 போச்சுன்னா என்ன வரும், 8 வரும். 10 2 போச்சுன்னா 8ன்னு வரும். இப்போ 4ல் 1 போனால் 3, 9ல் 4 போனால் 5ன்னு சொல்லி வந்துடும். அதற்கு அடுத்த வகை கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் கொண்டு செல்ல வேண்டிய அன்னாசி பழங்கள் வந்து 500. சரிங்களா? அடுத்த ஏற்றப்பட்ட அன்னாசி பழங்கள் எத்தனை பழங்கள், என்னது ஏற்றப்பட்ட அன்னாசி பழங்கள் வந்து 375. இப்போ ஏற்றப்பட வேண்டிய அன்னாசி பழங்கள் கழிச்சு போடணும். உங்கள் 0ல் 5 போகாது, கடன் வாங்கினீங்கன்னா 10 வந்துடும். இங்கேருந்து இங்கே கொடுக்கணும், இங்கே 10,000. அந்த 10ல் இங்கே 1 கொடுத்துருமா, இங்கே 10 வந்துடும், இங்கே 9 வந்துடும். 10ல் 5 போச்சுன்னா 5, 9ல் 7 போச்சுன்னா 2, 4ல் 3 போச்சுன்னா 1. அடுத்ததாக ஒரு 5 பொருள்களின் விலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ 2 பேர் வந்து வாங்கியது போக மீதி அவங்கள்ட்ட 100 ரூபாயிலேருந்து எவ்வளோ இருக்கும்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ராஜா வாங்கிய பொருள்கள் பட்டமும் பம்பரமும். அப்போ 25 35 60 ரூபா வருது. சந்துரு வாங்கியது வந்து பந்து பம்பரம் கோழி. அப்போ 92 ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும் 100 ரூபாயில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் என்ன பண்ணலாம், 100 ரூபாயிலேருந்து கழிச்சு போடணும். 100ல் 60 போனால் 40, 100ல் 92 போனால் 8 ரூபாய் மீதம் 2 பேரும் வச்சுருப்பாங்க. பின்வரும் வீரர்கள் 200 ஓட்டங்கள் எடுக்க இன்னும் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்குறாங்க. 200 எடுக்கணும்னா இன்னும் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? வாணி 72 26 எடுத்துட்டாங்க. அப்போ மொத்தம் வந்து 98 எடுத்திருக்காங்க. அப்போ 200லேருந்து அந்த 98 கழிச்சிங்கன்னா என்ன வரும்னா 102 வருகிறது. அடுத்து உமா வந்து 99 45 144 எடுத்துட்டாங்க. 200ல் 144 கழிச்சிட்டிங்கன்னா 56 வரும். இப்போ 100 65 165. இப்போ 200லேருந்து 65 கழிச்சோம்னா என்ன வரும்? 35 ஓட்டங்கள் இன்னும் எடுக்க வேண்டும். அடுத்து ராஜா தன் கடையில் 400 தேங்காய் வச்சிருக்காரு, 350 வித்துட்டாரு, மீதி 25 வீட்டுக்கு கொடுத்து அனுப்பினார். சரிங்களா? அப்போ மீதமுள்ள தேங்காய்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதில் பாருங்கள், வீட்டிற்கு கொடுத்த தேங்காய்கள் 25, விற்ற தேங்காய்கள் 310. அப்போ மொத்தம் தீர்ந்து போன தேங்காய்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 335. விற்றது வீட்டுக்கு கொடுத்து போக 335. இப்போ மீதமுள்ள தேங்காய்கள் கேட்குறாங்க. இந்த இடத்துல எழுதுறதுக்கு இடம் இல்லை, நீங்கள் வேணால் எழுதிக்கங்க. மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை விற்ற வீட்டிற்கு கொடுத்து அனுப்பிய தேங்காய்களின் எண்ணிக்கை 335 எழுதிக்கங்க. மீதமுள்ள தேங்காய்கள் கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இதை என்ன பண்ணணும்? கழிக்கணும். சரிங்களா? கழிச்சு பண்ண என்ன வரும்? 65ன்னு வரும். இந்த இடத்துல 65 வரும். அடுத்து வந்து ஒரு பழக்கடையிலிருந்த மொத்த பழங்கள் 608, 220 மாம்பழம், 112 பலாப்பழம். அப்படின்னா மாம்பழம் ப்ளஸ் பலாப்பழம் முதல்ல கண்டுபிடிச்சிடறோம். பலாப்பழம் கண்டுபிடிச்சிடறோம். மாம்பழம் பலாப்பழம் வந்து 220 ப்ளஸ் 112 332 ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மொத்த பழங்கள் வந்து 608.
அப்போ 608இல் மாம்பழம் ப்ளஸ் பலாப்பழம் போக மீதி உள்ள வாழைப்பழங்களின் எண்ணிக்கை 276. 8ல் 2 போனால் 6, 10ல் 3 வச்சுனா 7, 5ல் 3 வச்சுனா 2ன்னு சொல்லி வரும். அடுத்ததாக 13 ப்ளஸ் 10 உடன் எதை கூட்டினால் 50 கிடைக்கும்னா 13 ப்ளஸ் 10 வந்து 23, 23 கூட 27 கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? 50 கிடைக்கும். சரிங்களா? ரைட். அடுத்து கூடுதல் 100 வரணும் அப்படின்னா 30 ப்ளஸ் 30 ப்ளஸ் 40 தான் 100 வரும். அடுத்து மிகச்சிறிய ஈரிலக்க எண்ணா 10, அது கூட 89 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 99 கிடைக்கும். அடுத்து 3 வட்டங்கள்லேயே 50 வரும். 25 25 50, 100ல் 50 வச்சுன்னா 50ன்னு சொல்லி வரும். அடுத்து மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணிற்கும் மிகச்சிறிய 100க்கும் உள்ள வித்தியாசம். மிகப்பெரிய ஈரிலக்க எண் 99. சரிங்களா? அப்போ 100ல் 99 கழிச்சோம்னா என்ன வரும்? 1ன்னு வரும். அடுத்து வந்து 70உடன் 50 கூட்டினால் 120 வரும். அடுத்து வேறுபட்டதுன்னா இது எல்லாமே 200 வருது, இது மட்டும் வேற ஒரு எண் வருகிறது. அடுத்து 75 75 கூட்டினா 150, 150 75 போச்சுன்னா 75. அப்போ என்ன வரும் விடை? 150 தான் வரும். அடுத்த பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய மூன்று இலக்க எண்ணுடன் எதை கூட்டினால் 100 கிடைக்கும்னா 0. மிகச்சிறிய மூன்று இலக்க எண்ணே 100 தான், அப்போ 0 தான். அப்போ கூட்டுத்தொகை 200 கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா இந்த மூணையும் கூட்டிங்கன்னா பார்க்கணும் 175 வருது. அப்போ அது கூட 25 கூட்டினா 200 வரும். கொடுக்கப்பட்டுள்ள எந்த கூட்டுத்தொகையிலேருந்து 50 கழித்தால் 500 கிடைக்கும். அப்போ 550 வரணும், அதுலேருந்து 50 கழிச்சோம்னா 500 வரணும். அப்போ இதான் என்ன வரும்? 550 வரும். எந்த எண்ணுடன் 55 கூட்டி 155 கழித்தால் 200 கிடைக்கும். ஒரு நம்பர் எடுத்து 300 எடுத்து அது கூட 55 கூட்டினா 355, அதில் 155 கழிச்சிங்கன்னா 200 வரும். மிகப்பெரிய 4 இலக்க எண்ணுடன் எதை கூட்டினால் மிகச்சிறிய 5 இலக்க எண் வரும்னா மிகப்பெரிய 4 இலக்க எண் வந்து 9999. மிகச்சிறிய 5 இலக்க எண்கிறது என்ன வரணும்? 10,000 வரணும். அப்போ எதை கூட்டினா போதும்? 1 கூட்டினாலே போதுமானது. என்னுடன் 500 கூட்டி 50 கழித்தால் நான் 1000 ஆவேன் அப்படின்னா 550 கூட 500 கூட்டிங்கன்னா 1050, அதுலேருந்து 50 கழிச்சா 1000 வரும். அதற்கடுத்தபடியாக இந்த இடத்துல இங்கே ஒரு 25 இங்கே ஒரு 25 வந்தால் 1000 வரும். அடுத்து இது ரெண்டையும் கழிக்கணும். 8878லேருந்து 472 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 8376 கிடைக்கும். சரிங்களா? Thank you for வாட்சிங்.